வணக்கம் நண்பர்களே, மாறன் வீரா சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல ஒரு அதிரடி திருப்பங்கனங்க நம்ம பார்த்தோம்னா கண்மணிக்கு வந்து வளைகாப்பு நடத்தணும் அப்படின்னு வந்து ஆசை வருது. இதை ப புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம மாறன். அண்ணியோட ஆசையை நிறைவேற்ற நம்ம சிவா கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம சிவாவும் வந்து அண்ணியோட ஆசையை நிறைவேற்ற நான் உதவுறேன் அப்படின்னு வந்து உதவி புரியுறாங்க. அதாங்க நம்ம சிறையில இருக்க ராகவனுக்கு கண்மணியை கூட்டிட்டு போய் சிறையிலே வந்து வச்சு வளகாப்பு வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இந்த தன்னோட கை மீறி வந்து நிகழ்ச்சி வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சிவா வந்து ஃபீல் பண்றாங்க. ஆமா, அங்க உள்ள சிறை கைதி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை போடுறாங்க. ஒருத்தருக்கு கையை ஒருத்தர் வெட்டி விடுறாரு. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம விஜய் வந்து சிறையில இருக்கவங்க கிட்ட வந்து ரூபாயை கொடுத்து வந்து பிரச்சனை பண்ண உண்டு பண்ணிடுறாங்க. அதோட கண்மணிக்கு வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஆபத்து உருவாக்க கண்மணிக்கு வயிற்றுல கத்தியை வச்சு குத்த போறாங்க. அடி வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம சிவா. அதோட பார்த்தோம்னா பத்திரமா வந்து நம்ம கண்மணியை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாத்துறாங்க நம்ம சிவா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டதான். என் புருஷன் எந்த தப்பை பண்ணலை அப்படின்னு வந்து எனக்கு வீரா சொன்ன பிறகு நம்பிக்கை வந்துட்டு ஏதோ ஒரு லேடி இதில் பின்னால் இருக்காங்க, என் புருஷனை வந்து அவங்க தான் தப்பு பண்ண வச்சாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ப வச்சிருக்கா, அது விஜி தான் அப்படின்னு வந்து எனக்கு வீரா வந்து சொன்னதுலேருந்து என் புருஷன் என் அண்ணனை வந்து கொல்லலை அப்படின்னு வந்ததுனால சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து நம்ம கண்மணி உணர்றாங்க. அவர் எந்த தப்பும் செய்யலைன்னா அவரை வெளியே கொண்டு வரணும், ஆனால் எனக்கும் அவருக்கும் சேர்ந்து வளகாப்பு நடத்தணும் அப்படின்னு வந்து எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து மொத்த குடும்பமாக சேர்ந்து வளகாப்பு நடத்தணும், இப்போ யாருக்கு உதவி செய்து அண்ணியோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து மாறன் வந்து யோசிக்க நேரம் நம்ம விஜி வந்து கேட்குறாங்க, என்ன இந்த கண்மணிக்கு வளகாப்பு வைக்கணும்னு ஆசையா? புருஷன் தான் இல்லை, புருஷன் ஜெயிலில் இருக்கான் அப்படின்னா அந்த ஜெயிலே போய் வந்து வளகாப்பு வச்சிருவாளா? நான் விடுவோம், நான் எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட ரவுடிய எனக்கு வேண்டப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்கள வச்சு இந்த கண்மணியை உண்டில நீ வளகாப்பு மட்டும் நடக்கட்டு, நம்ம கைவசத்தை காட்டிட வேண்டியதான் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க நம்ம விஜய். இந்த சைடை பார்த்தோன்னா எப்படியாவது வந்து நம்ம நிரூபிக்கணும், இந்த இதுல கார்ல பிரேக் ஒயரை கட் பண்ண சொன்னது வந்து நம்ம விஜய் தான் அப்படின்னு வந்து கூடி சீக்கிரம் வந்து நிரூபிச்சு எங்க ராகவன் மாமாவை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு வந்து வீரா முயற்சி செய்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா நம்ம மாறன் வந்து நம்ம அன்னிக்கு ஆசையை நிறைவேற்றணும், யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் இந்த விஷயத்துல அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் நமக்கு சிவா ஏலி இருக்காங்களே, அப்போ சிவா கிட்ட இந்த உதவியை கேட்க கேட்டால் கண்டிப்பாக செய்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவா கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க.
நம்ம சிவா இதுக்கு என்னடா நானே அரேஞ்ச் பண்ணி தாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜெயிலுக்குள்ளேயே வச்சு உங்க அண்ணிக்கும் உங்க அண்ணனுக்கும் வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷனை வந்து சேர்ந்து நடத்திடலாம், உங்க அண்ணி மனசு கோணாம இந்த நிகழ்ச்சியை நடத்தலாம், ஒட்டுமொத்த சிற க கைதிகளுக்கும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இருப்பாங்க, அப்பவே இதை கொண்டாடிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கண்மணியை வர வைக்கிறாங்க. கண்மணிக்கும் ராகவனுக்கும் இதை வந்து இருத்தி அதில் கண்மணிக்கு வளையெல்லாம் போட்டு சந்தோஷப்படுத்துமாறு இந்த வளைகாப்பு வந்து நடக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம விஜய் அவங்க ரவுடிக அங்கே ஜெயிலுக்குள்ளே இருக்கவங்க கைவசத்தை எடுத்து அவங்கக்கிட்ட வந்து எப்படியாவது இந்த கண்மணிக்கு வயிற்றுல இருக்க உயிரை வந்து பறிச்சிடணும், வளகாப்பா கேட்குற இவளுக்கு வளகாப்பா இவ வந்து கெடுத்து விடணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறாங்க. நம்ம சிவா அதுக்கும் வந்து தயாராக தான் இருக்காங்க. எப்படியும் வந்து யாரும் இந்த கைதி மத்தியில் நடக்குது பிரச்சனைக்கு மத்தியில தான் இந்த வளைகாப்பு நடக்கிற மாதிரி சுற்றி வந்து கைதிகள் இருக்காங்க, அவங்க மத்தியில் நடக்குது, கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம சிவாக்கு கண்ணு நாலாபுறமும் வந்து பார்க்குது. அப்பதான் ஒரு ஒரு கைதிகளும் அடிச்சுக்க ஆரம்பிக்காங்க. ஒரு கைதியோட க கையை ஒருத்தன் கீறிக்க தான் ஒரு கலவரமா ஆக்குறாங்க. ஒட்டு மொத்தத்துல ஒரு பெரிய வந்து போராட்டமாயிரு. கடைசியில பார்த்தோம்னா நம்ம கண்மணியோட வயத்தையே குத்த வந்து பிளான் பண்ணிட்டான் ரவுடி. இதுல ஏதோ தில்லுமுள்ளு இருக்கு அப்படின்னு வந்து சுதாரிகரிச்சு அந்த ரவுடிய வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம சிவா. அதோட பார்த்தோம்னா அந்த ரவுடிகள் எல்லாம் யாரோ வேணும்னு திட்டமிட்டு சதி பண்ணி தூண்டி விட்டது மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க. முக்கியமா கண்மணி வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஆபத்து உண்டு பண்ணணும் அப்படின்னு உள்ள குறிக்கோளோட தான் செயல்படுறாங்க. இதுல ஏதோ ஒரு திட்டம் இருக்கு, கண்டிப்பா நம்ம வந்து காப்பாத்தி ஆகணும் கண்மணியை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பதறி போய் எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ராகவன் வந்து தன்னோட உயிரை போனாலும் பரவாயில்ல, என்னோட கண்மணி வந்து நல்லா இருக்கணும், அவ வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு வந்து ராகவன் வந்து மறைச்சிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ராகவனுக்கு அடி செமையா வந்து படுது. ஒரு கட்டத்துல என்னோட என்னை காப்பாத்துறதுக்காண்டி என் கணவர் வந்து அவர் வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்மணி ஃபீல் பண்ண வராங்க. நம்ம ராகவன் மேல அதிகமா வந்து பாசம் நம்ம கண்மணிக்கு வந்து வருது. ஒரு கட்டத்துல நீங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல கணவன் மனைவியா இருக்கணும், உங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது, ஆனா இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து சிவா அந்த இடத்துல சமாளிக்கிறாங்க. பரவாயில்ல, எங்க ஆசையை நிறைவேற்றினேல, என் கண்மணியோட ஆசையை அது போதும் அப்படின்னு வந்து அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்ல நேரம் என்ன அவ்வளோ பெரிய ரவுடிக வந்து உன்னை கொல்ல பார்த்தாங்களா அப்போனா நிச்சயமா இது விஜயின் திட்டமிட்ட சரிதான், விஜி அவ்வளோ ரெடி ரவுடி கைவசத்தையும் வச்சிருக்கா, அதனால தான் கண்டிப்பாக உங்களை போட்டு தள்ளணும்னு வந்து திட்டமிட்டிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வீரா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இவளை எல்லாம் விடக்கூடாது, இவ நம்ம வீட்டையே சூறையாட வந்தவ, இவளை கூட இருக்குது நம்மளுக்கு அவ்வளோ பெரிய ஆபத்து, ஆனாலும் வேற வழி இல்லாம தான் இருக்கோம், இப்போ கண்டிப்பா நம்ம வந்து இவளை கண்காணிச்சே ஆகணும் அப்படின்னு வந்து கண்காணிக்கிறாங்க வீரா ஒரு கட்டத்தில். அப்போதான் அந்த ரவுடிகளுக்கெல்லாம் கால் பண்ணி, நீங்கள் வந்து செய்த சம்பவத்தால் இங்கே கண்மணி அரண்டு போயிருக்கா, அதுவே ஒரு நல்ல பாயிண்ட் தான். ஆனால் கண்மணியை நான் கொல்லதுக்கு உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் கொல்லாமல் இப்போ உயிரோடி விட்டுருக்கீங்களே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம் நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனால் சிவானி ஒருத்தன் இருந்தால் அவன் எங்களை எல்லாம் ருத்ர தாண்டவம் ஆடிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேச நேரம் ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம கண்மணிக்கு வந்து கண்மணியை வந்து கொல்ல துணிஞ்சது வந்து இந்த விஜய் தான் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம விஜயின் வந்து பேசிட்டு இருந்ததை கவனிச்ச நம்ம வீராவுக்கு பயங்கர கடுப்பாகுது. என் கண்மணி வளைகாப்பு அங்கே சிறையில் போய் நடத்துனா அங்கே கூட நீ உன் கைவசத்தை காட்டிட்டல, உன்னை விட போகிறது இல்லடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தோட கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம வீரா. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம வீரா வந்து விஜயை வந்து அடி அடின்னு போட்டு அடித்து ருத்த தாண்டவம் ஆடுறாங்க. என்ன நினச்சிட்ட நீ வந்து எங்கள் குடும்பத்தை அழிக்கணும்னு நீ இவ்வளோ தூரம் உயிர் எடுக்கிறதுக்கு எங்கள் வீட்டு வாரிசையே அழிக்கணும்னு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்க, ஆனால் உன்னை விட போகிறது இல்லடி, கூடிய சீக்கிரம் அது நான் சாட்சியோட ஆதாரத்தோட எங்கள் அண்ணன் கொலை வழக்கில் நீ தான் சம்மந்தப்பட்டிருக்க, இது ஒரு ஆக்சிடென்ட் இல்லை கொலை தான் அப்படின்னு வந்து நிரூபித்து உன்னை ஒரு கொலைகாரி பட்டம் கட்டி உன்னை ஜெயிலில் தள்ளது தான் என் முத வேலை அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லணும். பார்க்கலாண்டி, நானும் நான் தான் இதை பண்ணினேன், நான் ஒத்துக்கிட்டேன், ஆனால் உனக்கு ஒரு எவிடன்ஸும் கிடையாது, கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ராகவனை நான் வந்து விட போகிறதில்ல, சுற்றி சுற்றி ராகவனுக்காக ஆதரவு இதை கிரியேட் பண்ணுவேன், ராகவன் காலை ஃபுல்லாக ஜெயிலில் கழித்திங்கணும், அதுதான் எனக்கு ஆசை. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் உங்களுக்கு இல்லாட்டாலே இருக்க முடியாதுல்ல, அந்த ஒற்றுமை குலைய போகுது, அது கண் கூட நடக்க போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல விஜய் வந்து சவால் விடுறாங்க. ஒரு கட்டத்தில் வீரா இதை முறியடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல களம் இறங்குறாங்கங்க.